ஓம் நமச்சிவாயா. சிவ வழிபாடு என்பது சிவனை வழிபட்டாலும் சிவ வழிபாட்டை பார்த்தாலும் சிவநாமத்தை காதால் கேட்டாலும் சிவநாமத்தை மனதில் நிலைநிறுத்தினாலும் சிவநாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தாலும் இப்படி சிவனை மனதால் நினைத்து கொண்டிருந்தால் நிகழ்கால எதிர்கால மனச்சுமைகள் அகன்று வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும் என்பது பெரியோர்களுடைய வாக்கு.
திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாயம் வாழ்க, நமச்சிவாயம் வாழ்க என்று அனுதினமும் எல்லா நேரங்களிலும் நாம் நினைத்து கொண்டிருந்தால் நம் மனச்சுமைகளெல்லாம் நீங்கி வாழ்வில் சகல வளங்களும் தரும் நமச்சிவாய வழிபாடு.
பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் அறிவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயெழுத்தின் சிலைகை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கெழுந்தருளுவதினியே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலாமாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மழையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றயம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரன் கண் குளிந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆழிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாழித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதும் உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம்.